Hi friends, welcome to Idhan's Kitchen. நம்ம இதன்ஸ் கிச்சனில் இன்றைக்கி மாக்கோலம் எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த அரிசி மாவு உருண்டை எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லி. இது நம்மளே வீட்டில் அரைச்சி ரெடி பண்ணது தான். பச்சரிசி ஊற வச்சு கிரைண்டரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி காய வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்குவோம். இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரத்துலேயே இந்த கட்டிகள் ஊறி கரைஞ்சிரும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை கையை வச்சு இப்படி கரைச்சி விட்டுக்கலாம். இந்த பாருங்க, இப்படி கரைஞ்சிரும். இந்த கோலமாவு ரெடி பண்ணுற வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் எடுத்து பார்த்துக்கிறோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்க மாவு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நல்லா அப்படி கையில் வந்து கலர் தெரியணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட இந்த அளவுக்கு ஒரு காட்டன் கிளாத்தை சேர்த்துக்கிறேன். இதில் தான் நம்ம மாவு நினைத்து போட போகிறோம். இப்படி நினச்சி தான் இப்படி எடுக்கணும். இந்த மாவு கூட ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் ஃபெவிக்கால் சேர்த்துக்கணும், இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மைதா சேர்த்துக்கணும். அப்போ தான் கோலம் அழியாமல் இருக்கும். மாவு அரைக்கும் போது மாவை நைஸாக அரைச்சிடணும். குருணை பதம் இருக்கக்கூடாது, குருணை இருந்தால் பேந்து போயிடும் கோலம். ஃபெவிக்காலாச்சும் மைதாவாச்சும் சேர்த்தோம்னா தான் கோலம் அழியாமல் அப்படியே இருக்கும். நம்ம வீடு மறுபடியும் வீடு துடைக்கும் போது ஈர துணியை வச்சு துடைச்சோம்னா அந்த கோலம் அழகாக எடுபட்டுரும். அவ்வளோதான். இப்போ கோலம் போடலாம் வாங்க. இப்படி எடுத்துட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுறணும். நிறையா மாவு வருதில்ல, அதை அப்படியே எடுத்து வச்சோம்னா ஒரே இடத்துல நிறையா மாவு ஊற்றிரும். ரொம்ப ஒட்டை புளியக்கூடாது. இந்த மாதிரி புழிஞ்சிட்டு இந்த ஒரு விரல் தான் நீட்டி இருக்கணும். இந்த நம்ம மோதிர விரல்னு சொல்லுவோம்ல, அந்த விரல் தான் தரையில் தண்டணும். மற்ற விரல் இந்த கட்டை விரல்னால லேசாக அந்த துணியை அழுத்தி கொடுக்கணும். அப்போ நைஸாக அந்த மாவு தரையில் இறங்கும். நம்ம என்ன டிசைன் போடணும்னு நினைக்கிறோமோ அதை போட்டுக்கலாம். சிக்கு கோலம், பூக்கோலம் எது வேணாலும் போடலாம்.
அவ்வளோதாங்க, கோலம் ஈஸியாக போட்டாச்சு. இது போல் நீங்களும் போட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.